அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number 1 police academy in Tamil Nadu. நம்ம அகாடமியில் வந்து எஸ்ஐ அண்ட் பிசிக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு. எஸ்ஐ அண்ட் பிசி ஆகணுன்ற ஆசை இருக்கிறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? இன்னைக்கான வகுப்பு என்னன்னு பார்த்தோம்னா, 7ஆம் வகுப்பில் இருக்கிற வரலாற்றுல 3வது பருவம், அதில் இருக்கிற பாக்ஸ் கண்டென்ட்ல இருக்கிற டேட்டாஸ்லாம் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம 7ஆம் வகுப்பில் வந்து 2வது பருவத்தில் இருக்கிற பாக்ஸை பார்த்துருந்தோம்ல. இப்போ இன்னைக்கு என்னன்னா 7வது வகுப்பில் இருக்கிற ஹிஸ்ட்ரியில வரலாற்றுல வந்து 3வது பருவம், இதில் இருக்கிற அந்த பாக்ஸ் கண்டென்ட்ஸை வந்து பார்க்க போகிறோம். பொட்டியை உரிச்சிடலாமா? அவங்க இந்த பொட்டியில் என்னதான் கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். ஒரு ஒரு பொட்டியும் முக்கியமான பொட்டி தான். ஓகே, வைணவ அடியார்கள் எடுத்த உடனே வைணவ அடியார்கள் முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? 12 ஆழ்வார்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக பாருங்களேன், 3 முக்கிய ஆழ்வார்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா, பொய்கை ஆழ்வார், அடுத்தது பூதத்தாழ்வார், அடுத்தது பேய் ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் ஒன்று, பூதத்தாழ்வார் ஒன்று, அடுத்து பேய் ஆழ்வார். இந்த 3 ஆழ்வார்கள் தான் இந்த 12 ஆழ்வார்களையும் ரொம்ப முக்கியமான ஆழ்வார்கள், முதல் 3 ஆழ்வார்கள். ஓகேவா? அப்புறம் பாருங்களேன், ஏனைய ஆழ்வார்கள் பார்த்தா திருமழிசை ஆழ்வார், பெரியாழ்வார், தொண்டரடி பொடி ஆழ்வார், அடுத்து திருமங்கை ஆழ்வார், திருப்பன் ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ஆண்டாள் அப்படின்றத பாக்குறோம். ஓகேவா? தமிழ்ல வந்து இவங்களை பத்தி நம்ம இன்னும் நல்லா டெப்தா படிப்போம். இங்க வந்து ஜஸ்ட் டேட்டாஸ் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வைணவ அடியார்கள் அந்த 12 ஆழ்வார்கள் வருவாங்க. முக்கிய 3 ஆழ்வார்கள் யாருன்னு பார்த்தோம்னா, இந்த பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் பேய் ஆழ்வாருன்றது முக்கியமான ஒரு 3 ஆழ்வார்கள். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தோம்னா சைவ அடியார்கள் 63 நாயன்மார்கள். நம்ம கூட கோயில்லாம் போனால் நிறைய பார்ப்போம். சிவன் கோயில் இல்லாதது எதுவும் இருக்காது. எங்க போனாலுமே இந்த 63 நாயன்மார்களுடைய அந்த சிலைகள்லாம் இருக்கும். முக்கியமான நாயன்மார்களுடைய சிலை இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க காஞ்சிபுரம் சைட்லாம் போனால் பார்க்கலாம். அப்படியே சுத்தி அழகா அந்த சிவன் கோயிலை சுத்தி வந்து அந்த நாயன்மார்கள் சிலை வந்து அப்படி அழகா அடுக்கியிருப்பாங்க. அழகா இருக்கும் அதை பார்க்கறதுக்கே. இங்க என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன், மரபு வழி கதையின்படி நாயன்மார்கள் 63 பேராவர். அப்போ பழைய கதைகள் படி என்ன சொல்றாங்க, நாயன்மார்கள்ன்றது வந்து 63 பேரு. நெக்ஸ்ட் அவர்களில் ஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர், அப்படி இல்ல அப்பரு, சுந்தரர், மும்மூர்த்திகள் என அழைக்கப்படுபவர்கள். யார் யாரு? ஞான சம்பந்தர் ஒண்ணு, அப்பர் ஒண்ணு, சுந்தரர் ஒண்ணு. ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், அப்பர், சுந்தரர், ஞான சம்பந்தர். இந்த 3 பேர் என்ன சொல்றாங்கன்னா மும்மூர்த்திகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. அங்க 3 முக்கிய பேரை பார்த்தோம்ல, 3 முக்கிய ஆழ்வார்கள். அது பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். இங்க ஞானர், அப்பர், சம்பந்தர். ஞானர், அப்பர், சம்பந்தர். இங்க வந்து பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார். 3 3 ஞாபகம் வரணுமா? அப்ப அது வந்து மும்மூர்த்திகள். இங்க வந்து 3 முக்கிய ஆழ்வார்கள். ஓகே, அடுத்தது என்ன சொல்றாங்க? ஆகியோர் தென்னிந்திய கோவில்களில் சிலை வழிபாடு செய்கின்றனர். அதாவது இப்ப சொன்னல, கோயில்கள் எல்லாம் மோஸ்ட்லி இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இவங்களுடைய சிலைகள் வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட், நாயன்மார்களின் பாடல்கள் அனைத்தையும் நம்பி ஆண்டார் நம்பி கிபி 1000 ஆண்டுல என்ன பண்ணியிருப்பார்னா என்பார் தொகுத்ததாக கூறப்படுகிறது. யாரு? நம்பி ஆண்டார் நம்பி அப்படின்றவர் என்ன பண்ணிருவாரு, இந்த ஆழ்வார்களுடைய இது அந்த ஒரு இவங்களுடைய டேட்டாஸ் எல்லாம் என்ன பண்ணிருப்பாருன்னா ஒரு புக்கா வந்து தொகுத்திருப்பாரு. அதுவே சைவ புனித நூல்களான திருமுறையின் அடிப்படையாக உள்ளது. திருமுறையின் அடிப்படையாக உள்ளது எதுனா நம்பி ஆண்டார் நம்பி தொகுத்த புத்தகம் தான். திருமுறை 12 நூல்களை கொண்டுள்ளது. அவற்றில் 11 நூல்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்பியாண்டார் நம்பி தொகுத்தாராம். ஒன்னே ஒன்று இருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சேக்கிழாருடைய பெரிய புராணம் இருக்குல்ல, அதுதான் 12வது நூல். யாருதுன்னு பார்த்தோன்னா இந்த சேக்கிழார். அதுதான் என்னன்னு படிப்போம் நம்ம, பெரிய புராணம். ஓகேவா? அப்ப அந்த 11னா நம்பியாண்டார் நம்பி, 12னா சேக்கிழார் ஞாபகம் வரணும். 11னா நம்பியாண்டார் நம்பி, 12னா சேக்கிழார். அப்புறம் அந்த 63 பேர்ல அந்த முக்கிய 3 பேர் ஞாபகம் வந்துடணும். ஓகேவா? அப்பர், அப்புறம் ஞான சம்பந்தர், அப்புறம் இன்னொருத்தர் அந்த திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், இந்த 3 பேர் ஞாபகம் வந்துடணும். அவங்கள என்னன்னு சொல்றோம், மும்மூர்த்திகள் அப்படின்றோம். அடுத்தது துக்காராம். இந்த துக்காராம் இப்படின்ற ஒருத்தர் பாரு, இவங்க கூட இன்னொரு 2 பேர் படிப்போம்ல, ஞாபகம் வருதுங்களா? ஆக்சுவலா துக்காராம் அப்படின்றவர் யாருன்னு பார்த்தோம்னா நமக்கு என்ன ஞாபகம் வரணும், பக்தி இயக்கம் போயிடணும், நம்ம ஞானத்துக்கு போயிடணும், பக்தி இயக்கம். இந்த துக்காராம் கூட வந்து இன்னொரு 2 பேர் இருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தோம்னா ஏக்நாத். ஏன் சார் ஹிந்தியில திட்டுறீங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வர ஏக்நாத், துக்காராம், இன்னொன்னு ராம்தாஸ். தமிழ் பேர் வந்துச்சு பாருங்க, ராம்தாஸ். இதுல இவங்க எல்லாம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த பக்தி இயக்கம் இருக்கு பாருங்க, அதோடைய முன்னோடிகள் அப்படின்றது யாரு சொல்றோம்னா இந்த 3 பேர் தான் சொல்றோம். ஒன்னு துக்காராம், ஒன்னு ஏக்நாத், இன்னொன்னு வந்து பார்த்தோம்னா ராம்தாஸ். ஓகேவா? இந்த 3 பேர் தான் பக்தி இலக்கியத்துக்கே முன்னோடி அப்படின்றாங்க. இப்ப இந்த துக்காராமை பத்தி என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். 17ஆம் நூற்றாண்டில் மகாராஷ்டிராவில் வாழ்ந்த துக்காராம் கவிஞரும் திருத்தொண்டரும் ஆவார். விஷ்ணுவின் அவதாரமான விதோபா குறித்து அவர் இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காகவே அபங்கா அல்லது கீர்த்தனைகள் அவர் நன்கு அறியப்பட்டிருந்தார். அப்ப துக்காராம் எதுக்கு ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணுவுடைய அவதாரமான விதோபா அப்படின்னு ஒரு அவதாரம் இருக்கான் விஷ்ணுது குறித்து அவர் இயற்றிய ஆன்மீக பாடல்களுக்காக அதை என்ன சொல்றாங்க, அபங்கா அப்படின்னா கீர்த்தனைகள் அப்படின்றாங்க. அவர் இயற்றிய அந்த ஆன்மீக பாடல்கள் என்ன சொல்றாங்க, அபங்கான்றாங்க, அப்படின்னா கீர்த்தனைகள்ன்றாங்க. யாரு எந்த கடவுள் அப்படின்னு ஞாபகம் வரணும், விஷ்ணு கடவுள். சிவன் நம்ம கொஸ்டின்ல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அந்த விஷ்ணுன்றதும் நமக்கு ஞாபகம் வரணும். ஓகேவா? நன்கு அறியப்பட்டிருந்தார். நெக்ஸ்ட், மகாராஷ்டிராவில் சோலாப்பூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல பந்தர்பூர் அல்லது பண்டரிபுதத்தில் விதோபா அல்லது பாண்டுரங்கா கோவில் உள்ளது. வங்காளத்திற்கு சைதன்ய தேவா எவ்விதமோ அதே போன்றே மகாராஷ்டிராவுக்கு துக்காராம் விளங்கினார். ஓகேவா? அப்ப துக்காராம் மாதிரி இன்னொருத்தர் யார் இருந்திருக்காருன்னு பார்த்தோம்னா சைதன்ய தேவா அப்படின்ற ஒருத்தர் வந்திருக்காரு. சரி, இந்த துக்காராம் இந்த புக் எழுதிருப்பார்ல, இப்ப எந்த மொழியில எழுதியிருக்காங்கன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்க எந்த பகுதியை கொடுத்துருக்காங்க? மகாராஷ்டிரான்னு கொடுத்துருக்காங்கன்னா அப்ப என்ன பகுதி, என்ன அந்த பகுதியை வச்சு நம்ம போட்டுடலாம்ல. மகாராஷ்டிரா அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம என்னன்னு போட்டலாம்? மராத்தி மொழி. இந்த மராத்தி மொழினா நம்ம எந்த அரசர் ஞாபகம் வரணும்? மாரத்தாஸ் பீரியடுக்கு போயிடணும். மாரத்தாஸ் பீரியடுக்கு நம்ம ஓடிடணும். ஏன்னா இந்த மாரத்தாஸ் பீரியட்ல இந்த ஏக்நாத்ன்றவர் வந்து ஒரு முக்கிய கீ ரோல் பிளே பண்ணுவாரு. அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு, அரசர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நெருங்கி இருந்திருப்பாரு ஏக்நாத்ன்றவர். ஓகேவா? இப்போ இந்த டைம் முடிஞ்சதுங்களா? அடுத்தது போயிடலாமா? சரி, சூபியிசம். சூபியிசம் பத்தி கொடுத்துருக்கான். சூபியிசம், சூப்பி என்னும் சொல் சுப், சூரியனா ஒரு சுப் அப்படின்ற ஒரு வார்த்தை. ஓகேவா? சூபியிசம் அப்படின்னா சுப் அப்படின்ற ஒரு சொல்லிலிருந்து தோன்றியதாகும் அப்படின்னுறாங்க. நெக்ஸ்ட், அதன் பொருள் கம்பளி ஆகும். அதோடைய பொருள் தான் கொடுத்துருக்காங்க, கம்பளி. சூப்பிக்கள் சொரசொரப்பான முரட்டு கம்பளியால் ஆன உடைகளை அணிந்ததால் சூப்பிகள் என அழைக்கப்பட்டனர். அப்ப அந்த சொரசொரப்பான ஒரு கம்பளியை வந்து அவங்க மேபி அந்த ட்ரெஸ் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த கம்பளியால் ஆன ஒரு ஆடைகளை வந்து அணிஞ்சிருப்பாங்க. அதனால அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, சூப்பிக்கள் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. சூப்பிகள் அப்படின்ற வார்த்தை எதுல இருந்து வந்திருக்குன்னா அந்த சூப் அப்படின்ற ஒரு வார்த்தையில இருந்து தோன்றியிருக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட், சூப்பிகள் என அழைக்கப்பட்டனரா? நெக்ஸ்ட், சூப்பியிசம் அடிப்படையில் இஸ்லாமியத்தை சேர்ந்தவதாக இருந்தாலும் அதன் மீது இந்து பௌத்த மகாயான சமய கருத்துக்களின் தாக்கத்தை பெற்றிருந்தது அப்படின்றாங்க. தோ முஸ்லிம்ஸா இருந்தாலுமே it also depend on Hindu and Buddhist. ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா உலேமாக்கள் கடுமையான ஒழுக்க விதிகளை சூப்பியிசம் மறுத்தது. உலேமாக்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு பயங்கரமான ஒரு ஒழுக்க நெறிகளை ஃபாலோ பண்றவங்க. அதை வந்து யாரும் அக்செப்ட் பண்ணல அப்படின்னு பார்த்தா சூப்பியிசம் பீப்புள்ஸ் வந்து அதை அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மடாலய வாழ்க்கையை ஒத்த துறவு வாழ்வை மேற்கொண்ட சூப்பிக்கள் சமுதாயத்திற்கு வெளியே செயல்பட்டன அப்படின்றாங்க. ஒத்த துறவு வாழ்வை மேற்கொண்ட சூப்பிகள் என்ன பண்றாங்க, சமுதாயத்திற்கு வெளியே செயல்பட்டன, சமுதாயத்தோட ஒத்து இல்லாம தனியா செயல்பட்டாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், சமணத்தின் ஐம்பெரும் உறுதிமொழிகள். ஜெயினிஸ்ட் அப்படின்னா ஜெயினிசம் பீப்புள்ஸ் இருக்காங்களே, அவங்களோட முக்கியமான ஒரு 5 பிரின்சிபல்ஸ் அப்படின்னு பார்ப்போம். அந்த 5 உறுதிமொழிகள் என்னென்னு பார்த்தா பாருங்களேன், எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருத்தல். அது என்ன சொல்றாங்க, அகிம்சை. நம்ம காந்தி தாத்தா ஆனவனா அகிம்சைன்னு உட்காந்துருவாரு. எல்லாரையும் போட்டு எப்படி நான் சாப்பிடவே மாட்டேன், அவர்கிட்ட போய் 10 பேர் கெஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டைம்லலாம். சாப்பிடவே மாட்டேன் அகிம்சைன்னு உட்காந்துருவார்ல. ஆனா அந்த அகிம்சைன்றது என்னது, வன்முறையில ஈடுபடுறது மட்டும் அல்லாமல் இங்க என்ன கொடுத்துருக்காங்க, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருத்துதல். நம்மளும் வன்முறையில ஈடுபடக்கூடாது, எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தவும் கூடாது. அப்ப அந்த டேர்ம் தான் அகிம்சை. இப்ப நம்ம கொடுக்கலாம் இல்ல, அகிம்சைன்னு கொடுத்துட்டு ஆப்ஷன்ல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருக்கத்தல், அப்படி இல்ல அமைதி. மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து அஹிம்சைனா அமைதின்னு கூட போட்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப வந்து நம்ம அகிம்சைனா நமக்கு தெரிஞ்சிருக்கணும், எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாமல் இருப்பதல் அப்படின்ற ஒரு டேர்ம் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட் பாருங்களேன், உண்மை. உண்மைனா நமக்கு தெரியும், சத்தியம் பண்றதுதான் உண்மை. சத்தியமா சொல்றேன், நான் எதுவுமே பண்ணல அப்படின்னு, அதுதான். அப்ப உண்மையா சொல்றேன் அப்படின்றது தான் சத்தியம். நெக்ஸ்ட் திருடாமை. திருடாமைக்கு என்ன சொல்றாங்க? அசௌரியா. எனக்கு கொஞ்சம் அசௌரியமா இருக்கு அப்படின்ற வேர்ட்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அசௌகரியமா இருக்கு அப்படின்னா திருடாமை அப்படின்றது நம்ம ஞாபகம் வரணும். அப்ப திருடாமைனா அசௌரியம், அசௌரியா அப்படின்றது நமக்கு தெரியணும். நெக்ஸ்ட் திருமணம் செய்து கொள்ளாமை. இதுவும் நமக்கு தெரியும் கண்டிப்பா பிரம்மச்சாரியம். நம்ம பிரம்மச்சாரியம்ன்ற வருதாவே நமக்கு ஞாபகம் வந்துடும். திருமணம் செய்து கொள்ளாமை தான் பிரம்மச்சாரியம். அடுத்தது வந்து பணம், பொருள், சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமை. என்ன சொல்றோம்? அபரிக்கிரகா. அபரிக்கிரகா அப்படின்னா சொத்துக்களை போய் அபகரிக்கிறோம்ல அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்ல. அப்ப அபரிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இது மாதிரி ஞாபகம் வரக்கூடாது. இந்த பணம், பொருள் அது மீதுலாம் வந்து ஆசை வைக்கக்கூடாது. பணம், பொருள், சொத்து மீதுலாம் ஆசை வைக்கக்கூடாது. இன்னொருத்தருடைய வந்து அதை பற்றி கொள்ளுவாங்களே, அதை வந்து நம்ம இங்க வந்து மீன் பண்ணுவோம். ஓகேவா? அந்த என்னன்னு சொல்றாங்க, இதை அபரிக்கிரகா அப்படின்றாங்க. அப்ப ஈஸியா முடிஞ்சிடும்ல. என்ன சொல்றாங்க? அகிம்சைனா எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தக்கூடாது. அடுத்தது வந்து உண்மைனா சத்தியா, திருடாமைனா அசௌரியா, அது திருமணம் செய்து கொள்ளாமைனா பிரம்மச்சாரியா, பணம், பொருள், சொத்துக்கள்னாவே நம்மளுக்கு அபரிக்கிரகா அப்படின்றத ஞாபகம் வந்துடணும். அடுத்தது 1984ல பாருங்களேன், 1984ல கடற்கரை கோவில் வளாகம் உட்பட மாமல்லபுரத்தில் உள்ள நினைவு சின்னங்களுள் கோவில்களும் மொத்தமாக உலக பாரம்பரிய இனமாக யுனெஸ்கோ அங்கீகரிக்கப்பட்டது. அது மாமல்லபுரம் இருக்கிற டெம்பிள் என்ன பண்ணிருப்பாங்க, அந்த சர்ச் இருப்பாங்கன்னா அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும், அவ்வளோ அழகாகவும் இருக்கும். டைம் கிடைச்சா போய் விசிட் பண்ணிட்டு அதெல்லாம். ஓகேவா? அதை என்ன பண்ணிருக்கு யுனெஸ்கோ ஒரு உலக பாரம்பரிய இடம் என அறிவிச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகேப்பா. அடுத்து பாருங்க, கல்பசூத்ராவின் ஜைன சரிதா. கல்பசூத்ராவின் ஜைன சரிதா. அந்த ஜைன சரிதா இந்த வேர்டு இருக்குல்ல, தெரியுங்க. ஜைனம், ஜைனம்னா ஜைனிஸ்ட் அது சொல்லலாமா? அப்ப சரிதானா அதை பத்தி சொல்றது தானே. அப்ப அந்த கல்ப சூத்ராவின் ஜைன சரிதா அப்படின்ற ஒரு சமண நூல்னா சொல்றதுன்னா, சமண தீர்த்தங்கரர்களின் வாழ்க்கை வரலாறுகளை உள்ளடக்கமாக கொண்டுள்ளது அப்படின்றாங்க. ஓகேவா? குறிப்பாக சமண சமயத்தை நிறுவியவரும் முதல் தீர்த்தங்கரருமான பார்சவநாதர். அப்ப நிறுவியவர் அப்படின்னாவே நமக்கு யார் ஞாபகம் வரணும்? பார்சவநாதர் அப்படின்றத ஞாபகம் வரணும். அப்ப நிறுவியர்னா பார்சவநாதர். அப்ப யார் முதலாவது தீர்த்தங்கரர்னா யாரா இருப்பாரு? இவர் தான் இருப்பார்ல. அப்ப பார்சவநாதர், கடைசியும் 24வது தீர்த்தங்கருமான மகாவீரர் ஆகியோரின் வரலாற்றுகள் இதில் இடம்பெற்றுள்ளன. எதில்?
இந்த கல்பசூத்ராவின் ஜைன சரிதால. அப்ப வந்து இந்த கல்பசூத்ராவோட ஜைன சரிதானா இந்த சமணத்தை பத்தி சொல்றது. முதலாவது இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஜைனத்தை நிறுவனர், அதாவது ஃபவுண்டர் யாருன்னு பார்த்தோம்னா பார்சவநாதர். முதல் தீர்த்தங்கரா இவரையே குறிப்பிடலாம். 24வது யாருன்னு பார்த்தோம்னா மகாவீரர்னு சொல்றாங்க. அப்போ மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தோம்னா 1ல இருந்து 24 தீர்த்தங்கராஸ் இருப்பாங்க. தீர்த்தங்கராஸ். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்நூலின் ஆசிரியராக கருதப்படும் பத்ரபாகு சந்திரகுப்த மௌரியரோடு மைசூருக்கு புலம்பெயர்ந்தது ஏறத்தாழ கிமு 296க்கு பின் அங்கேயே குடியமர்ந்தார் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், நிர்வாண நிலையை அடைந்த அதன் பின்னர் இவ்வுலகிற்கு அடுத்த உலகிற்கும் இடையே பாதை அமைப்போரே தீர்த்தங்கரர்கள் ஆகும் அப்படின்றாங்க. தீர்த்தங்கரர்கள் ஆவர். நிர்வாண நிலையை அடைந்து இந்த உலகத்துக்கும் இன்னொரு உலகத்துக்கும் ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்துறவங்க யாரு சொல்லுவாங்க? தீர்த்தங்கரர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, கண்டிப்பா நோட் பண்ண வேண்டிய விஷயம். 2011 பாப்புலேஷன் சென்சஸ் பார்த்தோமா? அப்ப அந்த சென்சஸ்லயே இந்த புக்ல குறிப்பிட்டிருக்கிற ஒரு பகுதியில சொல்லியிருக்காங்க, இந்த சமணத்தை கொடுத்துருக்காங்க பாருங்க. 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி tamil nadu டில் சமணர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு சொல்லியிருக்காங்க? 83,359. அப்ப என்ன 83,359 எத்தனை சதவீதம்னு கேட்பாங்கல்ல? அப்ப அது எத்தனை சதவீதம்னா 0.12 12 அப்படின்றது நமக்கு தெரியணும். அப்ப 2011ஆம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்புல சமணர்களுடைய தொகை எவ்வளவுன்னு கேட்டாங்கன்னா 83,359. அது சதவீதத்துல கேட்டாங்கன்னா 0.12% ஆகும். மொத்த மக்கள் தொகையில 0.12%ன்றது விழுக்காடு ஆகும், பர்சன்டேஜ். ஓகேவா? அப்ப அதுன்றது கண்டிப்பா தெரியணும். ஏன்னா சமணர்களுடைய பர்சன்டேஜ் தனியா நம்ம புக்ல கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட், விகாரா என்னும் சமஸ்கிருத சொல்லுக்கு வாழ்விடம் அல்லது இல்லம் என்று பொருள். அப்ப விகாரா அப்படின்ற ஒரு சமஸ்கிருதம் சொல், சமஸ்கிருத சொல்லுன்றது நமக்கு தெரியணும் ஃபர்ஸ்ட். விகாரான்றது என்னது? சான்ஸ்கிரிட் வேர்டு. அது லத்தீன் கொடுக்கலாம், கிரீக்கிங் கொடுக்கலாம், என்ன வேணா கொடுக்கலாம்ல. ஆனா அதை நமக்கு கவலை இல்லை. என்ன கொடுத்துருக்காங்க? விகாரானா சமஸ்கிருதம் அப்படின்றது நமக்கு தெரியணும். ஓகேவா? நெக்ஸ்ட், வாழ்விடம் அல்லது இல்லம் என்று பொருள். நெக்ஸ்ட், தொடக்கத்தில் சுற்றி அலைந்து திரியும் துறவிகள் இவற்றை மழைக்காலங்களின் போது தங்கும் இடங்களாக பயன்படுத்தினர். பணம் படைத்த சாமானிய பௌத்தர்களால் வழங்கப்பட்ட கொடைகளின் மூலம் இவை கல்வி மையங்களாக மாற்றம் பெற்றன. அப்ப விகாரங்கள் வந்து எப்படி மாற்றம் அடைந்தது அப்படின்னு கேட்டா கல்வி நிலையங்களாக மாற்றம் பெற்றன அப்படின்றது நமக்கு தெரியணும். நெக்ஸ்ட், மாற்றம் பெற்றன. அரசர்கள் அளித்த ஆதரவினால் இஸ்லாமிய ஆட்சிக்கு முந்தைய இந்தியா பல விகாரைகளை கொண்ட நாடாக விளங்கியது. அவை பல்கலைக்கழகம் கல்வியை வழங்கியதோடு புனித நூல்களின் கருவூல சேகரங்களாகவும் திகழ்ந்தன. நெக்ஸ்ட், நாலந்தாவை போன்ற பல விகாரைகள் உலக புகழ்பெற்றவை ஆகும். அப்ப நாலந்தாவை என்னன்னு சொல்றாங்க? ஒரு விகாரை என்ன சொல்றாங்க? இப்ப நாலந்தானா டக்குன்னு நமக்கு என்ன ஞாபகம் வரணும் சொல்லுங்க?
நாலந்தா பல்கலைக்கழகம் ஃபர்ஸ்ட் யாருப்பா கட்டினது அப்படின்ற போது நம்ம யார் ஞாபகம் வரணும்? முதலாம் குமாரகுப்தர். குமாரகுப்தர். இவருடைய இன்னொரு பேரு சக்ராதித்யர். ஒருத்தரை பத்தி படிக்கிறோம்னா அப்பயே நம்ம அதை பத்தி டோட்டல் டீட்டெயில்ஸ் அங்கே எழுதிடணும். சக்ராதித்யர். சரி, இந்த நாலந்தா பல்கலை நம்ம ஆல்ரெடி ஒரு வகுப்புல பார்த்திருப்போம். எத்தனை மகா பாடசாலாஸ் அப்புறம் எத்தனை லைப்ரரி இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். 8 மகா பாடசாலாசும் 3 லைப்ரரி இருந்ததை நம்ம பார்த்திருக்கோம் ஆல்ரெடி. நல்லா நீங்க நாளே யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது ஞாபகம் வரும். ஓகேவா? அப்ப 8 மகா பாடசாலாசும் 3 லைப்ரரி இருந்தது நமக்கு தெரியணும். சரி, இப்ப பார்த்துட்டோம். நாலந்தா பல்கலைக்கழகத்தை கட்டினது குமாரகுப்தர் 1. அவருடைய இன்னொன்னு பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்கராதித்யர்னு பார்த்தோம். 8 மகா பாடசாலாஸ் இருக்கு, 3 லைப்ரரி இருக்கு. அப்ப அதை யார் அழிச்சது அப்படின்னு பார்க்கும்போது யார் ஞாபகம் வரா? பக்தியார் கில்ஜி. பக்தியார் கில்ஜி இவர் தான் என்ன பண்ணிருப்பாரு? நாலந்தா யூனிவர்சிட்டியை தரமட்டமாக்கி இருப்பாரு. ஓகேவா? அவ்வளோதான்ப்பா. இதெல்லாம் சும்மா பேசிக் டீடைல்ஸ். ஒன்றத்தை பார்க்கும்போது நமக்கு அது ஞாபகம் வந்துடணும். அவ்வளோதான்ப்பா. 7th புக்ல இருக்கிற ஹிஸ்டரியில தேர்ட் டேர்ம் இருக்கிற பாக்ஸ் கண்டென்ட்ஸ் வந்து இதோட முடிவடையுது. ஓகேவா? இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னன்னா, நம்ம அகாடமியில வந்து எஸ்ஐக்கும் பிசிக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்கு. காவலர் ஆகணும் அப்படின்ற ஒரு நிறைய பேர் ஆசையில இருப்பீங்க. அப்படின்ற ஒரு ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பா நம்ம அகாடமில இருந்து நிறைய ஹெல்ப் கிடைக்கும். நான் ஸ்க்ரீன்ல தெரிகிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். மீண்டும் அடுத்த வகுப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.